ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன விலாக் பார்க்க போகிறோம்னா, சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். காலையில் வந்து இடி ராகி இடியாப்பமும் தேங்காய் சட்னியும் வச்சுட்டோம். ஆனால் நம்ம பிள்ளைகளுக்கு சட்னி சாப்பிடுமா, அதனால் சக்கரை தான் வேணும்னு கேட்டங்காட்டி பாப்பாவுக்கும் தம்பிக்கும் சக்கரை வச்சு கொடுத்தாச்சு. அப்புறம் மதியம் வந்து சாப்பாடு மீன் குழம்பு மீன் குழம்பு வச்சாச்சு. மீன் குழம்பு வச்சுட்டு அதிகமாக கிண்டுனா வந்து மீன் உடஞ்சிரும். அதனால் மெதுவாக தான் இது பண்ணணும். மீன் குழம்பு வச்சு முடிச்சுட்டு மீனை வந்து பொரிக்கிறதுக்காக மசாலா தடவி எடுத்து வச்சுட்டேன். அது தனியாக இங்கே இருக்குது. அப்புறமா வீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்தேன்.
எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறோம்.
எப்பயுமே வேலை முடித்தோன்னே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஸ்டவ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். எங்கள் வீட்டில் இந்த ஸ்டவ் தான்.
அதனால் எப்பயும் எல்லாம் தொடச்சி வச்சுருவேன். பாத்திரம்லாம் கழுவியும் வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டில் என்ன சமையல் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.